லக்கியம்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சமூக ஆசிரியராக பணியாற்றிய ஆசிரியரை இடமாற்றம் செய்யப்பட்ட ஆவணத்தை ரத்து செய்ய வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு. Dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் லக்கியம்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சமூக அறிவியல் ஆசிரியராக பணியாற்றிய மரிய ஷில்பாவை இடமாற்றம் செய்த ஆணையை ரத்து செய்து அவரை மீண்டும் அந்த பள்ளியில் பணியாற்ற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் பெற்றோர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் புகார் மனு அளித்தனர். மாவட்ட ஆட்சியரிடம் அவர்கள் அளித்த மனுவில், எங்கள் குழந்தைகள் லக்கியம்பட்டியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். எங்களது குழந்தைகளுக்கு வகுப்பு ஆசிரியராகவும் சமூக அறிவியல் ஆசிரியராகவும் மரிய ஷில்பா ஆசிரியர் இருந்து வந்தார். அவர் எங்கள் குழந்தைகளுக்கு ஆசிரியராக இருந்த காலகட்டத்தில் சிறப்பாக வகுப்புகள் எடுத்தார். மாணவர்களை ஆங்கிலத்தில் பேச வைத்தார். எங்கள் குழந்தைகளுக்கு தேவையான உதவிகளை அவ்வப்போது செய்வார். எங்கள் குழந்தைகளை ஸ்கவுட், NNS தேர்வு, கலை திருவிழா ஆகியவற்றில் கலந்து கொள்ள செய்து மாநில அளவில் ஜெயிக்க வைத்தார். மாணவர்களுக்கு முன் உதாரணமாக ஆசிரியராக பணியாற்றி வந்தார். எங்கள் குழந்தைகளுக்கு இந்த ஆசிரியர் மிகவும் பிடிக்கும். சராசரி மாணவர்களாக இருந்த எங்கள் குழந்தைகளுக்கு தற்போது நன்றாக படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளியின் ஒரு சில ஆசிரியர்களின் காழ்ப்புணர்ச்சி காரணமாக மரிய ஷில்பா ஆசிரியை மீது பொய்யான புகார் அடிப்படையில் கல்வித்துறை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம் குருபரப்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு இடமாற்றம் செய்து ஆணையிட்டுள்ளதாக கேள்விப்பட்டோம். இப்பள்ளியில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. மாணவர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகைகளை பல்வேறு முறைகேடுகள் நடப்பதாகவும் கேள்விப்பட்டோம். அதற்கு ஒரு சில ஆசிரியர்களும் துணை போவதாகவும் அறிந்தோம். அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஆசிரியர் மரிய ஷில்பா மீது கொடுக்கப்பட்ட பொய் புகாரின் மீது மட்டும் எந்த ஒரு விசாரணையும் இன்றி அவசர கதியில் நடவடிக்கை எடுத்து அவரை இடமாற்றம் செய்ய ஆணை பிறப்பித்தது ஏற்புடையது அல்ல. இவ்வாறு செய்வதால் சிறப்பாக பணியாற்றும் ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவது என்பது முன் உதாரணம் ஆகிவிடும். இந்த ஆசிரியை இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதால் எங்கள் குழந்தைகள் மிகவும் மன உளைச்சல் அடைந்துள்ளனர். எங்கள் குழந்தைகளின் படிப்பும் பாதிக்கப்பட்டுள்ளது. படிக்க ஆர்வமும் இல்லாமல் உள்ளனர். எனவே மரிய ஷில்பா ஆசிரியர் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடம் மாறுதல் ஆணையை ரத்து செய்து தொடர்ந்து லக்கியம்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்ற ஆவண செய்யுமாறு தங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இல்லையெனில் எங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம் என மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த புகார் மனுவில் தெரிவித்துள்ளனர்.
சார், என் பேர் நாகமணி. நான் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி இலக்கியம்பட்டியில் முன்னாள் பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவர். சரிங்களா? நான் இருந்த காலகட்டத்தில் வரைக்கும் அதுக்கான ஸ்கூல்ன்றது ஒரு நல்ல அருமையான ஸ்கூல். லக்கியம்பட்டி மேல்நிலைப்பள்ளி வந்து பெரிய ஸ்கூல், ஒரு காலத்து நல்லா ஃபேமஸாக இருந்த ஸ்கூல். ஆனால் இன்றைக்கி ரொம்ப சீரழிஞ்சு போயிருக்கு. காரணம் என்னென்னு கேட்டால், இருக்கிற டீச்சர்ஸுங்க இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சி காரணமாக நல்ல நல்ல டீச்சர்களை மாற்றின்னு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நான் பள்ளி மேலாண்மை குழு இருந்த காலகட்டத்தில் வந்து மரியாதை பண்ணுற டீச்சர் வந்து நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க சார். இல்லாத ஏழை பசங்களுக்கு அவங்களே சொந்த செலவில் காசு போட்டு படிக்க வச்சுன்னு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இப்போ கூட பாருங்கள், இப்போ இந்த 2005 வந்து 39 35 ஸ்கவுட் பசங்களுக்கு அவங்களே தனியாக செவிடை எடுத்து அவங்களே தைச்சி கொடுத்து பசங்களை வந்து மாநில லெவலில் கொண்டு போயிருக்காங்க. சரிங்களா? அந்த லெவலில் போகும்போது இவங்களுக்கு பிடிக்காத சில டீச்சர்ஸுங்க வாத்தியார்கள்லாம் சேர்ந்துட்டு தலைமை ஆசிரியர் முதல் கொண்டு இப்போ பொய்யான ஒரு கேமராவை எடுத்து அவங்க உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. பாவம், சாப்பிட்றது குற்றமா? ஹெட்மாஸ்டர் ரூமில் பக்கத்து டேபிள் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அது சாப்பிட்றது ஒரு குற்றமா? அதை எடுத்து அதை எடிட்டிங் பண்ணி சிஓ அனுப்பி அது வந்து உடனுக்குடனே இந்த இவங்க வேலை செஞ்சுருக்காங்க, உடனே உடனே ட்ரான்ஸ்ஃபர், ஒரு நாளில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அது எவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கோம். அதுக்கெல்லாம் நாங்கள் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா சார், ஸ்கூல் வந்து நல்ல ஸ்கூல். இந்த ஸ்கூலுக்காக நேர்மையாக இருக்கிற டீச்சருங்களாம் மாற்றிருக்காங்க. அந்த சாட்டை படத்தில் பார்த்தீங்களா, தாமரைக்கண்ணி எப்படி அந்த டீச்சர்ஸ்ங்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணாங்களோ சேம் அதே மாதிரி தான் இது. ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து நல்ல அதிகாரிகளுக்கு ஒரு இடத்துல விடுறதில்ல. ஃபுட்பால் மாதிரி அங்கங்கே அங்கங்கே பஞ்சாயத்தாக இருப்பாங்க. அது நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அந்த டீச்சர் மீண்டும் பணியிட மாட்ட சொல்லி மீண்டும் இங்கே வரவீங்க. உங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கலாம். அதனால குழந்தைங்க பாதிக்கப்படக்கூடாது இல்லையா? ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்க வந்து பாதிக்கப்படக்கூடாது. அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். இது பாரு, இத்தனை பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க, இன்னும் இன்னும் வருவாங்க. ஸ்கூல் ஓப்பன் ஆனால் எங்களால் இன்னும் ஒரு 50 பேர் 100 பேர் எங்களால் வர வைக்க முடியும். ஸ்கூல் ஓப்பன் ஆகட்டும் சார், அதுக்கப்புறம் பண்ணுவோம் சார். நாங்கள் என்ன சொல்கிறோம், ஸ்கூலில் வந்து பாருங்கள், ஸ்கூல் பள்ளி அறையில் காட்டாப்ஸ் இருக்குது. அது எப்படி வரும்? தலைமை ஆசிரியர் தெரியாமல் எப்படி வரும்? அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. உள்ள ஆன்ஸ் நடமாட்டம், ரெண்டாவது கஞ்சா நடமாட்டம், இதெல்லாம் தலைமை ஆசிரியருக்கு தெரியாதுங்களா? இதெல்லாம் யாரும் கேட்கக்கூடாதா? கேட்டால் இவங்களாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களா? நாங்கள் என்ன சொல்கிறோம்னு கேட்டால், அந்த அம்மா அந்த மரியாதை பண்ணுறவங்க மேலே பெட்டிஷன் போயிருக்கு. அதை முறையாக அதிகாரிங்க கூப்பிட்டு முறையாக விசாரிக்கணும். விசாரணை இல்லாமல் எதனுடைய முகாந்திரம் இல்லாமல் எப்படி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க? அது முறையை கூப்பிட்டு விசாரிங்க. ரெண்டு தரப்பு உட்காந்து விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கொடுங்க. தப்பு யார் மேலே அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம்ல. அதனால் நாங்கள் பாருங்கள், இன்றைக்கி மாவட்ட ஆட்சியருக்கு மனு தரோம். மனு கொடுத்து அது முறையாக வந்து விசாரணை பண்ணி சொல்லி நாங்கள் விட்டுருக்கோம். சரிங்களா?
என் பேர் ஷீலாங்க. லக்கியம்பட்டி பாய்ஸில் வந்து எங்கள் பையன் ஸ்டூடெண்ட்டாக இருக்கான்.
ஷில்பா மிஸ் வந்து இது மாதிரி வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் மாற்றிட்டேன்னு சொன்னாங்க. பையன் வந்து ஃபீல் பண்ணான். அந்த மிஸ் வந்து நல்லா தான் சொல்லித் தருவாங்க. ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுருக்காங்க, எல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. 8:30க்கு வர சொல்லியிருக்காங்க. அந்த சப்ஜெக்ட்டை வந்து கொஞ்சம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கான். நல்லா ஸ்டூடெண்ட்டுக்கு நல்லா ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மிஸ்ஸு சிங்கப்பெண் அவார்டு வாங்கியிருக்காங்க. எதனால் அந்த மிஸ்ஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னு தெரியலங்க. பசங்க வந்து அந்த ஸ்கூலுக்கு நான் போக மாட்டேன், ஷில்பா மிஸ் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எதனாலன்னு தெரியலங்க. போய் வீடியோலாம் இருக்குது, அது வந்து விசாரித்து பண்ணலாம் இல்லைங்களா? ஒரு பெண்ணை வந்து ரொம்ப காயப்படுத்துறது வந்து ரொம்ப தப்புங்க. அந்த மிஸ்ஸு நல்லா சொல்லித்தராங்க. சோசியல் சயின்ஸில் நல்லா சொல்லித்தராங்க. எல்லா மிஸ்ஸும் தான் நல்லா அவங்கவுங்க சப்ஜெக்ட்டுக்கு நல்லா சொல்லித்தராங்க. இந்த மிஸ்ஸு லக்கியம்பட்டி ஸ்கூலுக்கு மீண்டும் வரணுன்னு தாங்க நாங்கள் கலெக்டரேட்டுக்கு வந்திருக்கோங்க.
வணக்கம், என் பேர் கே கார்த்திகேயன். லக்கிமிட்டி பாய்ஸ் ஸ்கூலில் நான் படிச்சிருந்தேன். ஷீலா மிஷன் இங்கிலீஷுக்கும் சோசியலுக்கும் வராங்க. நல்லா சொல்லித் தருவாங்க. நல்லா படிக்கிற பசங்களுக்கு ஒரு விதமாக சொல்லித் தருவாங்க. கொஞ்சம் படிக்கிற மாணவர்களுக்கு கேர் எடுத்து பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் நல்லா சொல்லித் தருவாங்க. அஃபீஷியலாக எதுனா நம்மளுக்கு பணம் பிரச்சனை, நோட்டு வாங்குறதுக்கு காசு இல்லை, அந்த மாதிரி கேட்டாலையும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சில ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க இல்லாத மாதிரி 90% தான் இருந்துச்சு. அவங்க வந்ததுக்கப்புறம் 97% வந்திருக்கு லக்கிமிட்டிஸ் பாய்ஸ் ஸ்கூலு. அவங்க திரும்பி மீண்டும் இதே ஸ்கூலுக்கு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் முன்னாள் மாணவன் தான், அங்கே தான் படித்தேன்.